कृष्ण कृष्ण हरे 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 रामा हरे रामा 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे אַ רעוועל uh... Baik, kenalkan sekali lagi dari Riyadh dari Pantai Barat dari Riyadh i Aplausos se siga,

து நீங்க எல்லாம் எப்பவும்வேந்திராமிய என்னை கேட்கவேந்திரசாமிய வேண்டின பொறுமையாக இருந்து இந்த விஷயத்தை ரொம்ப விசேஷமாக நடத்தி கொடுத்துருங்க நன்றி இந்த புரிஞ்சு அமைச்சு பிரசாரம் வாங்கிட்டு சாப்பிட்டு தான் போவாங்க இந்த ஆண்டு நம்மளுக்கு உதவி அளித்தவர்களும் உதவி நமது

Thank you.